குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. वृषवत्मजाय வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த ஒரு வருஷமா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்மளுடையே வாழ்ந்து இன்னைக்கு வரைக்கும் அற்புதங்கள் செஞ்சுட்டு வரும் நமது பூஜ்யஸ்ரீ மகாசுவாமிகளோட அற்புதங்களை மற்றும் நிகழ்வுல ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். தோ சித்திர மாதம் அனுஷம் முடிஞ்சுடுத்து முந்தா நாள். அடுத்த மாதம் வைகாசி அனுஷம், மகாபெரியவாளோட 131வது ஜெயந்தி. எல்லாரும் வெறும் விமர்சையாக கொண்டாட போகிறோம், அது வேற விஷயம், புரியுறதா? இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு நிகழ்வு பல வருஷத்துக்கு முன்னால் காஞ்சிபுரத்திலேயே நடந்தது. இன்றைக்கும் பார்த்தோம்னா காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்துக்கு பக்கத்தில் கூப்பிடு தூரத்தில் ஒரு பெரிய மசூதி இருக்குது. காஞ்சிபுரம் போனவா பலருக்கும் தெரிஞ்சிருக்கும் அது. அதாவது நம்ம மகாபெரியவா சித்தி அடைஞ்சப்ப அந்த மசூதியிலேருந்து ஒரு பெரிய சேர் மற்றும் சந்தனக்கட்டைகள் கொண்டு வந்து கொடுத்ததா நிறையா பேர் சொல்லியிருக்கா, கேள்விப்பட்டிருப்பாள். எந்த மதத்தினராக இருந்தாலும் தன்னுடைய அரவணைச்சு ஆசீர்வாதம் வழங்கக்கூடியவர் பெரியவா. அவர் சொல்கிறது என்னென்னா, எந்த மதமாக இருந்தாலும் அந்தந்த மத கோட்பாடுகள் விதிமுறைகளை அவ தவறாமல் செய்யணும், அது செஞ்சாலே போதும், மதம் மாறணும் அப்படி இப்படிங்கிறது கிடையாதுன்னு பல தடவை சொல்லியிருக்கா.
நான் சொல்கிற போகிற இந்த விஷயம் பல வருஷத்துக்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் நடந்துருக்கு. எப்பப்பெல்லாம் காஞ்சிபுரத்தில் நம்ம மகா பெரியவா இருக்காளோ அப்பப்பெல்லாம் பார்த்தோம்னா அபீத் அப்படின்னு ஒரு பையன் தினசரி அந்த மசூதிக்கு தொழுகைக்கு வந்துட்டு தொழுகை முடிச்சுட்டு போகும்போது அந்த மசூதியில் அந்த சைடில் பூச்செடிகள்லாம் வச்சுருப்பாள் இல்லையா, அதுலேருந்து கொன்றை மலர்கள், கொன்றைப்பூ பறிச்சுன்னு வந்து மடத்துக்கு கொடுக்குற வழக்கம் உண்டு. ஏன்னா தாத்தா தாத்தா அப்படின்னு அந்த பையனுக்கு நம்ம மகாபெரியா மேலே ஒரு அதீத பிரியம் உண்டு. பெரியவாளுக்கும் தெரியும். பெரியவா அப்பப்போ அந்த பையனை கூப்பிடுவா, தான் கையில் இருக்கிற ஏதோ ஒரு பழமோ கற்கண்டோ கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறது உண்டு. அவனை சேமநலம் விசாரிச்சுட்டு இன்னும் நன்னா நீ இப்போ இது நம்ம மசூதியில் எப்பப்பெல்லாம் வரையோ மனம் விட்டு நீ அல்லாவை தொடணும் அப்படின்னு சொல்லலாம் இருக்கார். யாரே பெரியவா. அந்த பையனுக்கு ஒரு 7-8 வயசு தான் இருக்கும். இது நடந்துட்டுருக்கு, 2-3 வருஷமாக தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் அபித்தோட அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து கொடுத்து அவர் வேற ஊருக்கு வெளியே போகணும், குடும்பத்தோட காலி பண்ணிட்டு போக போகிறார். அபித்துக்கு அழுகியாக வருது, ஆகா இனிமேல் நம்ம தாத்தாவை பார்க்க முடியாது, யாருக்கு பூ கொண்டு போய் கொடுப்போம்னு. அந்த சின்னஞ்சிறிய வயசில் அவன் மனசில் அவ்வளவு ஒரு அழுகை. தாத்தா இனிமேல் யார் பார்க்கறது, எப்படி அவருக்கு அந்த பூ கொண்டு போய் கொடுக்கறது பூஜைக்குன்னு. பார்த்துங்க எவ்வளோ பெரிய ஒரு பக்தி பாருங்க. அதாவது வேற்று மரத்து சிறுவனாக இருந்தாலுமே நம்ம பெரியவா மேலே அளவு கடந்த பக்தி பாசம், சொந்த தாத்தா மாதிரி. பாருங்க எப்படி சொல்லும் போதே புல்லரிக்கிறது இல்லையா? அதே மாதிரி அவள் டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னும் 2 நாளில் போக போகிறா. 2 நாள் முன்னால் அவன் நம்ம இதுக்கு வரான். யார்? அதே மாதிரி தொழுகையை முடிச்சுட்டு கொன்றை பூவெல்லாம் பறிச்சுன்னு வரான். குறைச்சின்னு வரும்போது மடத்தில் கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். மடத்து வாசல் நிற்கிறான். மடத்தில் அவனால் உள்ளே போக முடியல. அவ்வளோ பெரிய கூட்டம் நடந்துட்டுருக்கு. மடத்து ஊழியர் இவன் முஸ்லீம்னு தெரியும், இவனை உள்ளே விடுறதுக்கு அன்னைக்கு விட மாட்டேங்கிறான். ஏன்னா அங்கே ஒரு பெரிய சதஸ் நடந்துன்னு இருக்கு, வித்வத் சதஸ் நடக்கிறது. அவ்வளோ வேத பண்டிதர்கள்லாம் உட்காந்துட்டுருக்கா. பெரியவா ஒரு மேடையில் உட்காந்துட்டுருக்கார், பலகை போட்டு எல்லாம் கேட்டுருக்கா, நடந்துட்டுருக்கு. அப்படி நடந்துன்னே இருக்கும்போது பெரியவாளுக்கு என்ன தோணித்தோ தெரியல, பெரியவா டக்குன்னு உடனே ரெண்டு சொடக்கு டக் டக்குன்னு போட்டார். போட்ட உடனே அவர் ஒரு அணுக்க தொண்டரை கூப்பிட்டு பக்கத்தில் வாசலில் ஒரு குழந்தை இருக்கான், எப்போதும் கொண்டு வரானே, அவனையே வெளியிலேயே நிறுத்திட்டாள். பூக்கூடையில் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கான், பூ கொண்டு வந்திருக்கான், அவனை உள்ளே வர சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த உட்கார்ந்திருந்த வேத பண்டிதர்களை பார்த்து கொஞ்சம் வழிவிட்டு உட்காருங்கோ அப்படின்னு சொன்னோடனே வேத பண்டிதர்கள் ரெண்டு பக்கமாக வழிபட்டு உட்கார்ந்துட்டா நடுப்புற ஒரு பாதை மாதிரி உருவாயிடுறது. அந்த பையனை வெளியில் வந்து அந்த அணுக்க தொண்டர் கூப்பிட்றார், அந்த மாதிரி பெரியவா வர சொல்கிறா, ஆஹா தாத்தா நம்மளை வர சொல்கிறா. அந்த பையனுக்கு ஒரே குதூகலம், துள்ளி குதிச்சு மான்குட்டி போல கையில் அந்த கொன்றை மலர் கூடை எடுத்துன்னு ஓடி வரான். ஓடி வந்தும் பெரியவா என்ன பண்ணுறா, அந்த கூடையை அணுக்க தொண்டர் வாங்கி கொடுத்தோன்னே பெரியவா எனக்கோசரம் தானடா கொண்டு வந்த குழந்தை, எனக்கோசரம் தானே கொண்டு வந்த, அதாவது எனக்கு தானே கொண்டு வந்து, எனக்கு தானே கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த கொன்றை மலர்களை தான் தலைமையில் அள்ளி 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 போட்டுக்கிற ஆனந்த கண்ணீர் அந்த குழந்தைக்கு. யாருக்கு? அபித்துக்கு. அங்கே இருக்கிறவாளுக்கு என்ன நடக்கிறதுனே தெரியல. ஏன்னா பெரியவாளை பார்த்தேன்னா, பெரியவாளுடைய நடத்தைகளுக்கு பார்த்தேன்னா இது ஒரு மாறானதாகவே எல்லாரும் அன்னைக்கு பார்த்துருக்கா. எல்லாரும் ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரன் ஒரே வழியில் ஒரே மாதிரி பிரார்த்தனை பண்ணி இந்த வேத பண்டிதர்கள் உட்கார்ந்துருக்கிறவள இந்த பையனுக்கு கண்ட ஆனந்த கண்ணீர், எனக்கோசரம் தானடா கொண்டு வந்து, எனக்கோசரம் இன்னும் 4-5 தடவை கேட்டுட்டார். கேட்டுட்டு எல்லாம் முடிஞ்சுடுத்து. முடிஞ்சிட்டு அந்த குழந்தைய கூப்பிட்டு, அந்த பையன் அபித்தை கூப்பிட்டு, நீ நன்னா இருப்ப, கவலைப்படாத, எங்கே போனாலும் உன்னுடைய மத கோட்பாடுகளையோ இந்த தொடர்தையோ நீ விட்டுறக்கூடாது, சரியா? இந்த தாத்தா உன் பக்கத்திலேயே எப்போதும் இருப்பா, கவலைப்படாது அப்படின்னு சொல்லி கல்கண்ட பிரசாதமாக கொடுத்து அனுப்பிச்சுட்டார். அங்கே இருந்த அணுக்க தொண்டர்கள் வேத பண்டிதர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா இவ்வளோ பெரிய வேத சதஸ் நடந்துட்டுருக்கு, பெரியவா பார்த்தோன்னா வேற்று மதத்தினரை வந்து அந்த பெரியவாருடைய அணுக்க தொண்டர்கள்லாம் உள்ளேயே விட மறுத்து அந்த சமயத்தில் பெரியவாளே கூப்பிட்டு அந்த பையன்ட்டேருந்து கொன்றை மலர்களை வாங்கி தான் தலையில் போட்டுண்டு வழக்கத்துக்கு மாறாக நடந்துட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம், ஒரு கேள்விக்குறி மனசில். இது நடந்து பல வருஷங்களுக்கு அப்புறம் அந்த பையன் SSLC படிக்கிறதுக்கு மெட்ராஸ் போயிட்டான், அதில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டான். SSLC படிக்கும்போது அதே காஞ்சிபுரத்துக்கு அவள் ஸ்கூலில் எக்ஸ்கர்ஷன் கொண்டு வந்திருக்கா, இன்பச் சுற்றுலா.
கூட்டு வந்தப்ப அந்த பையனும் தான் ஓடி ஆடி விளையாடினே இடமும் இல்லையா, காஞ்சிபுரம் எல்லா இடத்தையும் அவள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சுற்றி காமிச்சுட்டு இந்த மாதிரி தனக்கு நடந்ததை அதே காஞ்சி மடத்துக்கு வந்து சொல்லியிருக்கான். எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கான். அந்த அணுக்கத்தனம் எல்லாருக்கும். இவன் அடிக்கடி டெய்லி வந்து போனதுனால அந்த தொண்டர்களுக்கும் நன்னாவே தெரிஞ்சிருக்கு. அதனால் அந்த நடந்த நிகழ்ச்சியை அவள்னா இந்த பையன்கிட்ட கேட்டிருக்கான். இந்த பையன் சொல்லியிருக்கான், அன்றைக்கி இந்த கொன்றை மலரை மேலே போட்டுண்டா இல்லையா, அப்போ வந்து சாட்சாத் எனக்கு அவர் தாத்தாவாக தெரியல, சிவபெருமான் ரூபத்தில் தெரிஞ்சார் அப்படின்னு, அதனால தான் நான் கண்ணீர் விட்டு அழுதேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எவ்வளோ ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அதாவது மகாபெரியவா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுறது உண்டு. எப்போதுமே அவர் தன்னை ஒரு ஆண்டவனுடைய சக்தியாகவோ மறு உருவமாகவோ சொன்னதே கிடையாது. யார் நமஸ்காரம் பண்ணாலும் யார் புகழ்ந்து பேசுகிறாலுமே பெரியவா சொல்ல, எனக்கு ஆச்சாரம் குறைச்ச, நான் என்ன பெருச, நான் கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு முன்னோர் வகுத்த பாதைகள் மற்றும் வேத நெறிமுறைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், அது வழியில் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறையா தடவை சொல்லி தன்னை வந்து எப்போதும் தாழ்த்தித்தான் சொல்லிப்பார். ஆனால் சாட்சாத் அந்த பரமேஸ்வரன் தான் அந்த பெரியவா அது பரமேஸ்வரனோட மறு உருவம் அப்படிங்கிறது அந்த பையனுக்கு காமிச்சு கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்க. யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புத நிகழ்வு அது. அந்த பையனோட பாசத்துக்கும் பக்திக்கும் கட்டுப்பட்டு பெரியவா தன்னை யாரு அப்படின்னு அந்த வேற்று மதத்தினரான முஸ்லீம் மதத்தினரான அந்த அபீத்துக்கு காமிச்சிருக்கான். அப்படிங்கும்போது நமக்கெல்லாம் அதை கேட்கும்போதே புல்லரிக்கிறது. அந்த பையன் எவ்வளோ கொடுத்து வச்சுவான் இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு சம்பவத்தோட அடுத்த வியாழக்கிழமை உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் நமஸ்காரம்.